ஓம் சாந்தி. நான் சதா தந்தையை இணைந்த ரூபத்தில் அனுபவம் செய்யக்கூடிய ஆத்மா. நான் திருப்திமணி ஆத்மா. நான் விக்ன விநாசக் ஆத்மா. நான் ஆத்மா பாப்தாதாவை சந்திப்பதற்காக நான் தேகம் என்ற ஆடையிலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஸ்தாவாக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவரது அன்பில் மூழ்கியபடியே அவர் முன்னால் அமர்ந்து அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாப்தாதா நாலாபுறமும் உள்ள குழந்தைகளின் பாக்கியத்தை பார்த்து புன்சிரிக்கின்றார். நமது பாக்கியம் பிறவி எடுத்ததிலிருந்தே எவ்வளவு உயர்ந்ததாக உள்ளது. பரமாத்மாவிடமிருந்து நமக்கு பாலனை, படிப்பு, ஸ்ரீமத் மற்றும் வரதானம் கிடைக்கின்றது. ஆக நாம் பாக்கியத்தை நினைவில் வைத்து ஆஹா எனது பாக்கியம் என்று ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கின்றோம். அமிர்த வேளையில் தொடங்கி எப்போது எழுகின்றீர்களோ பரமாத்மா அன்பில் மூழ்கியவாறே எழுந்திருக்கிறீர்கள். நாள் முழுவதும் பரமாத்மாவின் துணை ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வைக்கின்றது, செய்விக்கின்றது. உயர்ந்ததிலும் உயர்ந்த தாமத்திலிருந்து உயர்ந்தவரிலும் உயர்ந்த பகவான் உயர்ந்தவரிலும் உயர்ந்த குழந்தைகளுக்கு படிப்பிப்பதற்காக வருகின்றார்.
சத்குரு ரூபத்தில் ஒவ்வொரு காரியத்திற்காகவும் ஸ்ரீமத்தும் கொடுக்கின்றார் மற்றும் துணையாக இருக்கின்றார். குழந்தைகளாகிய நம்மளுடைய உறுதிமொழி, கூடவே இருப்போம், கூடவே உண்ணுவோம், கூடவே அருந்துவோம், கூடவே உறங்குவோம் மற்றும் கூடவே செல்வோம். எப்போதாவது நாம் வருத்தப்படுகிறோம் என்றால் தந்தை நண்பராகி மகிழ்விக்கின்றார். சில நேரம் அன்பினால் அழுகிறீர்கள், கண்ணீர் வருகிறதென்றால் அதை துடைப்பதற்காகவும் தந்தை வருகின்றார். உங்கள் கண்ணீரை மனம் என்ற பெட்டகத்தில் முத்துக்களுக்கு சமமாக நிறைத்துக் கொள்கிறார். Bapdada கூறுகின்றார், குழந்தைகளே, உங்கள் பாக்கியத்தை சதா நினைவில் வையுங்கள். அனைத்திலும் பெரியதிலும் பெரியது அனுபவி மூரத் ஆவதாகும். ஆதிகாலம் அனாதி காலத்தில் சொரூபம் உள்ளதென்றால் இப்போதும் கடைசி காலத்தில் சொரூபமாகுங்கள். நீங்கள் சதா சொரூபத்தின் இருக்கையில் செட்டாகி இருப்பீர்களானால் ஒவ்வொரு குணம், ஒவ்வொரு சக்தி, ஒவ்வொரு விதமான நஷா தானாகவே எமர்ஜ் ஆகும். பிராமண வாழ்க்கையின் இயற்கையான இயல்பே குணஸ்வரூபம், சர்வ சக்தி ஸ்வரூபம் மற்றும் என்னென்ன பழைய இயல்புகள் உள்ளனவோ அவை பிராமண வாழ்க்கையின் இயல்புகள் அல்ல. எது பிரம்மா பாபாவின் நேச்சரோ அது பிராமணர்களின் நேச்சர். பிராமண வாழ்க்கை என்றால் எது பிரம்மா பாபாவின் ஒவ்வொரு அடியாக உள்ளதோ அது பிராமணர்களின் அடியாக இருக்க வேண்டும்.
வார்த்தை இனிமையானதாக தந்தைக்கு சமமாக இருக்க வேண்டும். சதா ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் சுப பாவனையின் வார்த்தையாக இருக்க வேண்டும். இந்த சமயத்தில் சமயத்தின் கஜானா, சங்கல்பத்தின் கஜானா, சொற்களின் கஜானா, ஞான செல்வத்தின் கஜானா, யோக சக்திகளின் கஜானா, தெய்வீக வாழ்க்கையின் சர்வ குணங்களின் கஜானாக்களை சேமித்துக் கொள்ளுங்கள். முழு நாளிலும் தன்னுடைய இந்த ஒவ்வொரு கஜானாவின் கணக்கையும் சோதித்து பாருங்கள். மதிப்புடன் தேர்ச்சி பெற்றவராக ஆக விரும்புகிறீர்கள் என்றால் ஒவ்வொரு கஜானாவின் சேமிப்பு கணக்கும் அவ்வளவு நிறைவாக இருக்க வேண்டும். இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு சேமிப்பான கணக்கிலிருந்து பலனை அனுபவம் செய்வதாக இருக்க வேண்டும். இப்போது நாம் நம்பர் ஒன் ஆக வேண்டும். மற்றவர்களுக்காக சுயம் மாற்றம் அடைந்து அவர்களுக்காக சுபபாவனை வைத்துக்கொண்டே செல்லுங்கள். கடைசியில் யார் சுயமாற்றம் செய்கிறார்களோ அவர்கள் கழுத்தில் மாலை விழும். சுபபாவனை மூலம் அவரை மாற்ற முடியும் என்றால் செய்யுங்கள், இல்லை என்றால் சமிக்கை கொடுங்கள். பொறுப் தனது பொறுப்பை முடித்துவிட்டு சுயமாற்றம் செய்து முன்னேறிக்கொண்டே செல்லுங்கள். நல்லது என்று தந்தை தனது உரையை முடிக்கின்றார். இப்போது என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். பரமாத்மாவின் பாலனை, படிப்பு மற்றும் ஸ்ரீமத்தின் பாக்கியத்தின் அதிகாரியான விசேஷ ஆத்மா.
சதா யோசிப்பது மற்றும் சொரூபமாவது இரண்டையும் சமமாக்கக்கூடிய பாப்சமான் ஆத்மா. சதா பரமாத்மாவின் will power மூலம் சுயத்தில் மற்றும் சேவையில் சகஜமாக வெற்றி பெறக்கூடிய மாசற்ற சேவாதாரி ஆத்மா. சதா தந்தையை இணைந்த ரூபத்தில் அனுபவம் செய்யக்கூடிய ஆத்மா. சதா துணையாக வைத்து துணையாக இருக்கக்கூடிய ஆத்மா. சம்பந்தம் தொடர்பில் திருப்தியின் விசேஷத்தா மூலம் மாலையில் வரக்கூடிய திருப்திமணி ஆத்மா. மேலும் விக்னங்களை வெற்றி அடையக்கூடிய ஆத்மா. பாப்தாதா கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு தந்தையிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.